தமிழ் திரை இசையில் ஏ ஆர் ரஹ்மானின் தாக்கம் எப்படிப்பட்டது?
இளையராஜா பேரை வச்சுக்கிட்டே பத்து இசையமைப்பாளர்கள் உருவானாங்க அந்த காலகட்டத்தில். ஆனா இவங்களாலலாம் புகழ் பெற முடியல. ஆனா ஏ ஆர் ரஹ்மான் புகழ் பெற்றார். அவங்க ஏன் புகழ் பெற முடியலங்கிறத அவங்களே சொன்னாங்க. இளையராஜா சார் பாதிப்பு இல்லாம எங்களால இசையமைக்கவே முடியலன்னு சொன்னாங்க. அவருடைய தாக்கம் இல்லாம மெட்டமைக்க முடியாது, அவருடைய தாக்கம் இல்லாம பின்னணி இசை அமைக்க முடியாதுன்னு அன்றைக்கு இருந்த இசைக்கலைஞர்கள் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அதிலிருந்து மாறுபட்டு வந்தவர் தான் ஏ ஆர் ரஹ்மான். இசைஞானி இளையராஜா அவர்கள் திரை இசையில கோலோச்சி கொண்டிருந்த காலத்துல வெளிவந்த பாடல்கள் எல்லாமே தபேலா பேஸ்டு சாங்ஸ் தான். ஆனா தபேலா இசையே பயன்படுத்தாம ரோஜா திரைப்படத்துல அத்தனை பாடல்களையும் கொடுத்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தினார் ஏ ஆர் ரஹ்மான். இதெல்லாம் தான் ஏ ஆர் ரஹ்மானை வந்து இசை புயலாக மாத்தினதுன்னு நான் நினைக்கிறேன். ஏ ஆர் ரஹ்மான் திடீர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இசையமைப்பாளராக வந்துடல. எம்எஸ்வி அவர்களுடைய இசை கச்சேரிகள்ல அவர் வந்து கீபோர்டு வாசிச்சவர். டி ராஜேந்திரனுடைய இசை கச்சேரிகள்ல அவருடைய ஒலிப்பதிவு கூடத்திலையும் கீபோர்டு வாசிச்சவர். ஏன் இசைஞானி இளையராஜா அவர்களோடும் பணி செஞ்சவர். காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே.
And the Oscar goes to.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இசைக்கலைஞர் உமாசங்கர் அவர்கள் நம்மோடு உரையாட வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் திரை இசை பாடல்களிலே குறிப்பிடத்தக்க தாக்கங்களை உருவாக்கிய இசையமைப்பாளர்கள் என்றொரு பெரிய வரிசை இருக்கிறது. அது எங்கிருந்து தொடங்குவது என்று எனக்கு தெரியல. அது தியாகராஜ பாகவதர் காலத்தில் இருந்தா, ஜி ராமநாதன் காலமா, M S Viswanathan, K V Mahadevan, Ilaiyaraaja, Deva, Vidyasagar என்று பெரிய வரிசை இருக்கிறது. இந்த வரிசையிலே மிகப்பெரிய அளவிலே உலகம் முழுக்க கொண்டாடப்படக்கூடிய ஒரு கலைஞனாக ஏ ஆர் ரஹ்மான் என்கிற ஒரு கலைஞனுடைய தாக்கம் என்பது, நீங்கள் எப்படி அவருடைய வருகை வந்து நிகழ்ந்ததில் தொடங்கி அவருடைய தமிழ் திரை இசையில் ஏ ஆர் ரஹ்மானின் தாக்கம் எப்படிப்பட்டது?
ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து இசையமைச்ச முதல் திரைப்படம் எது அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம்?
ரோஜா,
ரோஜான்னு சொல்லுவோம். இது வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
தொண்ணூத்தி ரெண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ரோஜா திரைப்படத்தில் இசையமைச்சதன் மூலமாக ஏ ஆர் ரஹ்மான் உள்ளே வந்தார் அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அந்த வரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறை யாருமே பார்க்குறதே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்தில் மட்டும் அன்னைக்கு இசைத்துறையில் கோலோச்சிக்கிட்டு இருந்த, திரை இசையில் கோலோச்சிக்கிட்டு இருந்த இசைஞானி இளையராஜா அவர்கள் அந்த வருஷத்துல மட்டும் எத்தனை படத்துக்கு இசையமைச்சார் தெரியுங்களா? நாற்பத்தி ரெண்டு திரைப்படங்களுக்கு இசையமைச்சார்.
புகழின் உச்சியில் இசைஞானி இருக்கிறார்.
ஆ இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மட்டும் நாற்பத்தி ரெண்டு படங்கள் வந்தது. நாற்பத்தி ரெண்டு படங்களுமே பாடலை மையமா வச்சு வெற்றி பெற்ற படங்கள் தான். பாடல்களால வெற்றி பெற்ற படங்கள்னு கூட சொல்லலாம். இப்படி யோசிச்சு பாருங்களேன், நாற்பத்தி ரெண்டு படங்கள் பாடல்களால வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமும் கூட அந்த ஆண்டு வெளிவந்த ரோஜா திரைப்படத்துல இசையமைச்ச ஏ ஆர் ரஹ்மான் இசை புயலாக எப்படி மாறினார் அப்படிதான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. அந்த நாற்பத்தி ரெண்டு படங்களை ஆஹ், இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைக்கும் போது அந்த வருடம் வரைக்கும் கணக்கு வச்சு சொல்றேனே, இசைஞானி அவர்களோடு சேர்ந்து அந்த காலகட்டத்தில் இசையமைச்சவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க?
இல்ல, அன்றைய காலகட்டத்தில் தான் சௌந்தரியன் போன்றவர்கள் அறிமுகமாகிறார், பல இசையமைப்பாளர்கள்.
ஆ ஆமா, ஏன் இசையமைப்பாளர் தேவா அவர்கள், எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள், அவங்கெல்லாம் கூட ஒரு பக்கம் இசையமைச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. வரிசையா லிஸ்ட் போடலாம். தேவேந்திரன் அவர்கள், சிற்பி அவர்கள், இன்னும் சொல்ல போனா இளையராஜாவினுடைய அண்ணன் பையன் கூட இளையராஜா கங்கை அமரன் பேரை வச்சுக்கிட்டு இளைய கங்கைன்னு ஒரு இசையமைப்பாளராக அறிமுகமானார். ஆனா அவரால் புகழ் பெற முடியல. ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இளையராஜா பேரை வச்சுக்கிட்டே பத்து இசையமைப்பாளர்கள் உருவானாங்க அந்த காலகட்டத்தில். ராஜா ராஜான்னு பத்து இசையமைப்பாளர்கள் பாருங்க.
ஓ
முரளிராஜ், மணிராஜா, உதய்ராஜ், தேவராஜா, ஸ்டீஃபன் ராஜ், வைகை ராஜா, கண்மணி ராஜா, இத்தனை பேர் வந்தாங்க.
இசையமைப்பாளர்கள்.
ஆமா, இவங்கெல்லாம் ஒன்று ரெண்டு திரைப்படங்கள்ல இசையமைச்சாங்க.
ஓ
ஏன்னா இளையராஜாங்கிற பேரை வச்சுக்கிட்டு நம்ம வந்தா கூட புகழ் பெற்றலாம் அப்படின்னு நினைச்செல்லாம் வந்தாங்க. ஆனா இவங்களாலலாம் புகழ் பெற முடியல. ஆனா ஏ ஆர் ரஹ்மான் புகழ் பெற்றார். அது எப்படி?
என்ன வித்தியாசம் இளையராஜா இசையிலிருந்து ரகுமானுக்கு என்ன வித்தியாசம் இசை?
இப்ப நம்ம ஒரு பட்டியல் போட்டோம் பாருங்க. இளையராஜா அவர்கள் இசையமைச்ச காலத்திலேயே இசையமைச்சுக்கிட்டு இருந்த இசையமைப்பாளர்கள் அவங்க ஏன் புகழ் பெற முடியலங்கிறத அவங்களே சொன்னாங்க. அவங்க ஒரு வாசகம் சொன்னாங்க ஒரு பேட்டியில.
ஒப்புதல் வாக்கு மூலமே சொன்னாங்களா?
ஆமா, இளையராஜா சார் பாதிப்பு இல்லாம எங்களால இசையமைக்கவே முடியலன்னு சொன்னாங்க. இளையராஜா சார் பாதிப்பு இல்லாம
இல்ல, இப்ப நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது.
ம்
பரதேசி திரைப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் வந்து இசையமைக்கிறார்.
ம் ம்
அப்ப அந்த படம் ரிலீஸ் ஆகுறது சம்பந்தமான ஒரு நேர்காணல்லாம் கொடுப்பாங்கல்ல, அப்போ வந்து என்னன்னா உண்மை என்னன்னா, இளையராஜா இனிமே நான் இசையமைக்க மாட்டேன், உன் படம் ரொம்ப கொடூரமா இருக்கு, ரத்த கலரியா இருக்கு, இதை கொண்டுட்டு வந்து என்கிட்ட வந்து காட்டாத இனிமே அப்படின்னு இளையராஜா வந்து பாலாவை அவர் தான் வளர்த்து எடுத்தவர் ஏறத்தாழ தமிழ் திரையுலகத்தில் அடையாளம் மிக்கவராக மாற்றியதற்கு அவருடைய தொடக்க சேதிலிருந்து பல படங்கள் காரணமாக இருந்துச்சு. பிதாமகன்லாம் அவரே சொல்லிட்டாரு, இவ்வளவு ரத்தம் தெரிக்கிற காட்சிகளோட என்னை பார்க்க வராத, அவனுக்கு இசையமைக்க மாட்டேன் என்று அவரை நிராகரிச்சார். அதனாலதான் அவர் ஜி வி பிரகாஷுக்கு போறாரு பரதேசி படத்துல. அப்ப அந்த நெறியாளர் கேட்கிறாங்க, இளையராஜா தானே இசையமைப்பார் வழக்கமா, ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறாரேன்னு கேட்கறதுக்கு யார் இசையமைச்சாருங்க, அதுல இளையராஜா தானங்க உள்ள இருக்கிறாரு.
ம் ஓ,
யார் இசையமைச்சாங்க? ஜி யார் இசையமைச்சாலும் இளையராஜா தானே உள்ள இருக்கிறாரு. அவர் பாதிப்பு இல்லாம யாரும் வர முடியாது நீங்க சொன்னீங்க இல்லையா?
அதான் அதான்
அதை வந்து இயக்குனர் பாலாவே இந்த மாதிரி ஒரு வாக்குமூலம் சொன்னார்.
ஆ அவருடைய தாக்கம் இல்லாம மெட்டமைக்க முடியாது, அவருடைய தாக்கம் இல்லாம பின்னணி இசை அமைக்க முடியாதுன்னு அன்றைக்கு இருந்த இசைக்கலைஞர்கள் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அதிலிருந்து மாறுபட்டு வந்தவர் தான் AR ரஹ்மான். அதனால புகழடைய முடிஞ்சது. நான் ஒரு உதாரணம் சொல்றேனே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நாற்பத்தி ரெண்டு படங்களுக்கு இசையமைச்சார் இளையராஜான்னு சொ சொன்னேன் பாத்தீங்களா? புகழ்பெற்ற சில பாடல்களை நான் சொல்லி காட்டுறேன்.
அந்த டைம்ல வந்து
அந்த காலகட்டத்துல வந்தது ஆவாரம் பூன்னு ஒரு படம் வந்துச்சு.
பயங்கர ஹிட்டாச்சே.
பாடலால புகழ்பெற்ற படங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
அதுல கூட ஒரு பாட்டு வந்துச்சு, சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. பாட்டு கேட்டிருப்பீங்க எஸ்பிபி குரல்ல.
என்னால இதை மறக்க முடியாது.
ஆ ஆஹா
என்னுடைய கல்லூரி காலம் அது. என்னுடைய கல்லூரி காலத்துல வெளிவந்த படங்கள் இது எல்லாமே.
ஆ மேடையில மெல்லிசை பாடுற இசைக்கலைஞர்கிட்ட கேளுங்க, இந்த பாட்டெல்லாம் அவங்க ஒரு அடையாளப்படுத்துவாங்க. தபேலா சாங்னு சொல்லுவாங்க.
ஓ
தபேலா சாங்னு சொல்லுவாங்க. அதே ஆண்டு வெளிவந்த ஒரு படம் தங்க மனசுக்காரன்னு ஒரு படம். அந்த படத்துல கூட ஒரு பாட்டு வந்துச்சு. தங்க மனசுக்காரன் முரளி அவர்கள் நடித்த படம்னு நினைக்கிறேன். அந்த படத்துல வந்த பாட்டுக்கும் நாங்க தபேலா சாங்னு சொல்லுவோம். எப்படி? மணிக்குயில் இசைக்குதடி, மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரித்ததடி, இளம் குருவிகள் பறந்ததடி, அடிமானே மயங்குவதேனோ. இதெல்லாம் தபேலா சாங்கு.
ஓ
அதே ஆண்டு வெளிவந்த இன்னொரு படம் நாடோடி பாட்டுக்காரன், நாடோடி தென்றல், பாரதி ராஜா படத்துல பாட்டு பாருங்க, மணியே மணிக்குயிலே மாலை இளங் கதிரழகே.
தென்றல், பாரதி ராஜா,
எப்படி பாட்டு?
பிரமாதமான சாங்,
இதுவும் தபேலா சாங் தான் சொல்லுவோம். அதே ஆண்டு வெளிவந்த இன்னொரு திரைப்படம் சின்ன கவுண்டர்.
பயங்கர ஹிட்டு.
ஆ பாடலால ஹிட்டான படம். பாட்டு முத்துமணி மாலை. அந்த பாட்டுல முத்துமணி மாலை அந்த சொல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு இடைவெளி இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
அங்க ஒரு தபேலா வரும், தின் தின் தக்கு தக்கு திக்கு தின் தின் தக்கு ஒரு தபேலா வரும். தபேலாவால வெற்றி பெற்ற பாட்டு அத்தனை பாட்டும். தொண்ணூத்தி ரெண்டுக்கு முந்திய வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தான் சின்னத்தம்பி படம் வந்தது.
சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
அத்தனை பாட்டுமே,
குஷ்புவுக்கு கோயில் கட்டுவதற்கு காரணமான திரைப்படம்.
ஆமாங்க, அத்தனை பாட்டுமே தபேலா சாங்னு சொல்லலாம். குயில புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம் அதை எப்படி பாடுமையா, தபேலா சாங்கு. அதை விட ஆச்சரியம் ஒண்ணு சொல்லவா, தேவர் மகன் அந்த காலத்துல வந்துச்சு.
ஆஹா,
இஞ்சீடு பழகி, அதான் திருமதி பழனிசாமி அந்த படத்துல எஸ்பிபி பாடின புகழ்பெற்ற ஒரு பாட்டு இருக்கு.
ஆ
பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும், பாவ சொகுசு பார்க்க கோடி பெரும் கோடி பெரும், சித்தாட போட்ட ஐயோ எஸ்பிபி குரல்ல கேட்கணுங்க, தபேலா சாங்கு. இப்படி அந்த தொண்ணூத்தி ரெண்டுல வந்த படத்துல எத்தனை பாட்டு ஹிட்டு. மன்னன் அந்த அந்த காலத்துல வந்த பாட்டு தான்.
ஓ.
கே ஜே ஜேசுதாஸ் பாடின பாட்டு, வாலி அவர்கள் எழுதின பாட்டு, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, எவ்வளோ பிரபலமான பாட்டு. இதுவும் தபேலா சாங். நான் ஏன் இப்படி தபேலா சாங் தபேலா சாங்னு சொல்லிக்கிட்டே வர்றேன்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த எல்லா பாடல்களுமே, இப்படி கூட சொல்லவா, இசைஞானி இளையராஜா அவர்கள் கோலோச்சி திரை இசையில கோலோச்சி கொண்டிருந்த காலத்துல வெளிவந்த பாடல்கள் எல்லாமே தபேலா பேஸ்டு சாங்ஸ் தான்.
வழக்கமா அவர் வயலின் அதிகமா பயன்படுத்துவாரு, ஸ்ட்ரிங்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, குரூப்பா வயலின் வாசிக்கிறத.
ஆமா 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 தாளக்கருவியாக வந்து த தபேலாவுக்கு ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுப்பாரு. கேட்கவும் அவ்வளோ அழகா இருக்கும். ஆனா தபேலா இசையே பயன்படுத்தாம ரோஜா திரைப்படத்துல அத்தனை பாடல்களையும் கொடுத்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தினார் ஏ ஆர் ரஹ்மான்.
என்ன காரணம் அதுக்கு? தபேலா இல்லாம ஏன் பண்ணாரு?
தபேலா இல்லாம தான் பண்ணணுங்கிறது அவருடைய நோக்கம் இல்லை. அவருடைய ஒரு எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் இந்த திரை உலகில் யாரும் கொடுக்காத ஒரு ஒலி கலவை, ஒரு ஒலியை வித்தியாசமான ஒரு ஒலி கோர்வைகளோடு இசையமைக்கணும்னு முடிவு பண்ணார் ஏ ஆர் ரஹ்மான்.
ஓ
ரொம்ப சரியா சொன்னா ஏ ஆர் ரஹ்மான் போட்டு கொடுத்த மெட்டுக்களை முழுக்க தேர்வு பண்ணவர் மணிரத்னம் தான்.
ஓ
இளையராஜா இசையினுடைய பாதிப்போ இல்லை இதுக்கு முன்னாடி இசையமைச்ச இசையமைப்பாளன் பாதிப்போ எதுவும் இல்லாத மெட்டுக்களை தான் தேர்ந்தெடுத்தார்னு கூட ஏ ஆர் ரஹ்மான் ஒரு முறை மணிரத்னத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். அப்போ நீங்கள் ரோஜாவினுடைய பாடல்களை பூரா நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. ஒரு பாட்டு அந்த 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 படத்தில் ஒரு பாட்டு, சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசை, அந்த பாட்டில் பாருங்க பின்னாடி ஒரு ரிதம் வந்துக்கிட்டே இருக்கும். ஜின் தாக் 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 ஜின் தாக் தாக். இது ஜமைக்கா நாட்டு இசை போராளியினுடைய ஒரு ஒரு இசை வடிவம். அது அந்த தாள இசை வடிவம் அங்கிருந்து கொண்டு வந்த ரேக்கேன்னு ஒரு இசை வடிவம். அதை கொண்டு வந்து பின்னாடி அந்த ரிதத்துக்கு ஃபிட் பண்ணி ரொம்ப அழகா தபேலாவோ எதுவும் ஆனால் நவீன சின்ன சின்ன ஒரு ஒலிகளை உள்ள பூத்தி அழகா அந்த பாட்டு போட்டார். இன்னொரு பாட்டு பாருங்க, அதே திரைப்படத்துல ஒரு கிளப் சாங் மாதிரி, ருக்குமணி ருக்குமணி அக்கம் பக்கம் என்ன சத்தம் ஓ ஓ, அது ரொம்ப அந்த கோரஸ் ரொம்ப ஃபேமஸ். ஒரு கிளப் சாங்குக்காவது தபேலா வந்துடாதா அப்படின்னு தியேட்டர்ல படம் பார்த்து எல்லாரும் யோசிச்சாங்க. ஆனா அதுல கூட தபேலாக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை, அதுலயும் தபேலா இல்லை. இன்னொரு பாட்டு பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு அந்தரங்க உறவை மைய மையப்படுத்தி ஒரு பாட்டு அந்த படத்துல வந்துச்சு, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இன்பக் கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. யோசிச்சு பாருங்க, அங்கேயும் தபேலா இல்லை. கணவன் மனைவி பிரிவு காட்சி, தீவிரவாதிகளால் கடத்தப்பட்டு அரவிந்த் சாமி எங்கேயோ இருப்பாரு. அப்போ ஒரு பாட்டை வச்சாங்க பாருங்க, அந்த பாட்டை எஸ்பி பாலசுப்ரமணியன் பாடியிருப்பாரு. காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே கண்ணீர் வழியுதடி கண்ணே, தபேலா கிடையாது. இன்னொரு பாட்டு ஹரிஹரன் பாடியிருப்பார் அதே படத்துல, தேசப்பற்று மிக்க பாட்டு, தமிழா தமிழா நாளை நம் நாடே, தபேலா கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, இதுவரைக்கும் பயன்படுத்தப்பட்ட ஒலி தன்னுடைய பாடல்ல வந்துடக்கூடாதுன்னு மிகச்சிறந்த கவன ஈர்ப்பை வந்து கொண்டு வந்து ஆகச்சிறந்த மெட்டுக்களை ஆகச்சிறந்த ஒலி கலவைகளோடு கொடுத்ததுனால தான் ஏ ஆர் ரஹ்மான் இசை புயல் அப்படிங்கிற ஒரு ஒரு பட்டத்தோட தமிழ் திரையுலகை இன்னைக்கும் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இதுக்கான ரூட் அவர் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாரு? ஏன்னா வழக்கமா ஒரு ஒரு சவுண்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கு சம்பந்தமே இல்லாத உன்னை வந்து உன்னை ஒரு வேற ஒரு சவுண்ட் கொடுக்குறாரு. நீங்க சொல்றீங்க அது ஒரு வேற ஒரு நாட்டினுடைய நாட்டுப்புற பழங்குடியின மக்களின் இசையிலிருந்து வருகிறது அப்படின்னா அதற்கான வேறு எப்படி வந்து இது இந்த சவுண்டை கொடுக்கணுங்கிற ஐடியா வந்து எப்படி தோன்றி இருக்க வாய்ப்பு இருக்கிறது?
ஏ ஆர் ரஹ்மான் திடீர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல இசையமைப்பாளராக வந்துடல, திடீர்னு வந்தவர் கிடையாது. எம்எஸ்வி அவர்களுடைய இசை கச்சேரிகளில் அவர் வந்து கீபோர்டு வாசித்தவர். டி ராஜேந்திரனுடைய இசை கச்சேரிகளில் அவருடைய ஒலிப்பதிவு கூடத்துலையும் கீபோர்டு வாசித்தவர். ஏன் இசைஞானி இளையராஜா அவர்களோடும் பணி செஞ்சவர். அப்போ அவர் யோசிச்சிருப்பார்ல, இவங்க செய்யாததை நாம செய்யணும், அப்போனாதான் அந்த திரைத்துறையில வந்து நாம ஜெயிக்க முடியும்னு யோசிச்ச அவர் தான் புதிய இசை ஒலிகளை இந்த திரை இசை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். வேற யாரும் செய்யாத ஒரு புதுமையை என்னென்ன செஞ்சாருன்னு பட்டியல் போட்டா பட்டியல் போட்டே இருக்கலாம் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள்ட்ட. தமிழ் திரை இசை உலகினுடைய மிக மூத்தவராக நாம சொல்லக்கூடிய எஸ் எம் சுப்பையா நாயுடு காலத்திலிருந்து கே வி மகாதேவன் காலம் வரைக்கும் தமிழ் திரை இசை உலகம் எப்படி இருந்ததுன்னா கர்நாடக இசையினுடைய நீட்சியாகத்தான் இருந்தது. கர்நாடக இசைன்னா நாம இப்போ சொல் தமிழ் இசைன்னு சொல்றோம்ல, அதனுடைய கிளாசிக்கல் music மியூசிக்கினுடைய நீட்சியாகத்தான் திரை இசை இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்க, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் வரார். அவர் வந்த உடனே அந்த கிளாசிக்கல் மியூசிக்கையும் வெஸ்டர்ன் கிளாசிக்கலையும் சேர்த்து மெல்லிசையாக மாற்றி கொடுத்தார். தமிழ் திரை இசை அப்படி கொண்டாடிச்சு அவரை, மெல்லிசை மன்னர்னு பட்டம் கொடுத்தாங்க. அப்புறம் எம்எஸ்விக்கு அப்புறம் எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்தாலும் இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் திரை இசை உலகை ஆண்டுகிட்டு இருக்கிறார் அப்படின்னா அவர் கொடுத்த மெட்டுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நாட்டுப்புற இசை வடிவத்தையும் கர்நாடிக் மியூசிக்கையும் வெஸ்டர்ன் கிளாசிக்கையும் கலந்து கொடுத்தார், அதனுடைய நீட்சியாக கொடுத்தார். இவங்கெல்லாம் கொடுக்காத ஒன்றை கொடுக்கணும்னு நினைச்ச ஏ ஆர் ரஹ்மான் என்ன பண்ணார் பாருங்க, உலக நாட்டுப்புற இசையையும் உலக போராளிகளினுடைய இசை வடிவத்தையும், இன்னும் சரியா சொல்ல போனா மேற்கத்திய செவ்வியல் இசையையும் தென்னிந்திய இசையையும் இதையெல்லாம் தாண்டி வடநாட்டு இசையையும் சேர்த்து சூஃபி இசையையும் சேர்த்து பயன்படுத்தி தமிழ் திரை இசைக்கு ஒரு புதிய வடிவம் கொடுத்தார் ஏ ஆர் ரஹ்மான். அதனால தான் அவரால் நிற்க முடிஞ்சது, இன்னைக்கும் ஆட்சி செய்ய முடியுது அவரால்.
இல்லை, ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு உலகமயமாக்கலின் கவிஞன் என்றெல்லாம் வந்து சில பேர் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பல நாட்டு இசைகளினுடைய இசை கோர்வையை வந்து அவர் உள்வாங்கி கொண்டு இருந்ததுனால தான் அந்த இசை உலகமயமாக மாறியதாக நம்ம கருத முடியுமா, அப்படி சொல்லலாமா?
ஆமாம், ஏராளமான பல நாட்டு இசை வடிவங்களை வந்து தமிழ் திரை இசை உலகு கொண்டு வந்தவர்னா நான் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களை தான் சொல்வேன். நான் முதல்ல சொன்ன பாருங்க, ரேக்கேன்னு ஒரு இசை வடிவம், அந்த வடிவத்தை ரோஜா படத்தில் வச்சார். அந்த ரேக்கே இசை வடிவம் வந்து பாப் மார்லிங்கிற ஜமைக்கா இசை போராளியினுடைய ஒரு வடிவம். அதுக்கு வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு பின்னாடி கிட்டாரை பயன்படுத்தி ஒரு ரிதம் பேட்டர்ன் வச்சிருப்பார் அவர். ஜின் தாக் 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 ஜின் தாக் தாக், இந்த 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 ரிதம் பேட்டர்னை பயன்படுத்தி சின்ன சின்ன ஆசை பண்ணார். இந்த ரிதம் பேட்டர்னை பயன்படுத்தி வண்டிச்சோலை சின்ராஸ்னு ஒரு படத்துல ஆ இந்த ரிதம் பேட்டர்னை கையில சொடக்கு போடுற மாதிரி போட்டு ஒரு பாட்டு கொடுத்துருப்பார்.
ஆமா, சத்யராஜ் படம்.
நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, தாக் தாக் ம் இப்படியே இதான் ரிதம் பேட்டர்ன். இது சுகம் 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 வேண்டும் வேண்டும், இது சுகம் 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 மீண்டும் வேண்டும், நீங்கும் நேரம் பல யுகங்கள் கணங்களாகும், தாரா தாரா தர தரர தரர தாரா தா தார தாரா. சுவர்ணலதாம்மா பாடியிருப்பாங்க. அடேங்க அப்பா, இது பாருங்க, இது கூட ரேக்கே இசை வடிவம் தான். எப்படி பயன்படுத்திருக்கிறார் அந்த ரிதம் பேட்டர்ன்ல அவர் பண்ண புதுமைகள், ஒலி கோர்வைகளில் பண்ண புதுமைகள், இதெல்லாம் தான் ஏ ஆர் ரஹ்மானை வந்து இசை புயலாக மாத்தினதுன்னு நான் நினைக்கிறேன்.
ரஹ்மான் குறித்து வந்து அவருடைய இசையை எப்படி புரிந்து கொள்வது, இசை நுட்பங்களை எப்படி புரிந்து கொள்வது, அதை எப்படி ரசிப்பது என்பதற்கான ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடத்தை, ஒரு உணர்வை வந்து எங்களுக்கு தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.